கடலூர் முதலில் சரி முதல்ல வழக்காடு மன்றத்திற்கு எனது மரியாதையை நான் செலுத்துகிறேன் ஏனென்றால் யாருமே வழக்காடு மன்றத்திற்கு வருவது மிகுந்த நம்பிக்கை கொண்டு தங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் மற்றவர்களுக்கு வரக்கூடாது என்ற காரணத்திற்காக தான் அதனால் இந்த வழக்காடு மன்றத்தை நான் மரியாதையோடு வணங்குகிறேன் இன்னொன்று இங்கே என்னோடு வந்திருக்கும் எங்களது மாநிலத்தின் துணைத் தலைவர் தலை சிறந்த வழக்கறிஞர் பால் கண்ணகராஜ் அவர்களுக்கும் இங்கே என்னோடு இங்கே வந்திருக்கின்ற கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு மாவட்ட தலைவர் அதே மாதிரி என்னோடு மாவட்ட தலைவர் சென்னை கிழக்கு மாவட்டத்தில் குமார் அவர்கள் அதே பல நிர்வாகிகள் இங்கே வந்திருக்கிறார்கள் அவர்களுக்கு எனது வணக்கம் குறிப்பாக பத்திரிகை சகோதரர்களுக்கு எனக்கு வணக்கம் இரண்டாயிரத்தி பதினேழில் நான் மாநில தலைவராக இருக்கும் பொழுது மிக மிக தவறாக மிக அசிங்கமான வார்த்தைகளை சொல்ல முடியாத வார்த்தைகளை ஒரு பெண் என்று படிக்க முடியாத வார்த்தைகளை விடுதலை சிறுத்தைகளை கட்சியை சார்ந்த தம்பி ஒருவர் பதிவு செய்திருந்தார் அந்த வழக்கு இன்று வந்திருக்கிறது அதற்கு சாட்சி சொல்ல நான் வந்திருக்கிறேன் ஃபேஸ்புக்கில் சோஷியல் மீடியாவில் மிக தவறாக பதிவு செய்யப்பட்டிருந்தது அதற்கான ஆவணங்களும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது வெட்ட வெளிச்சமாக இது பதிவு செய்யப்பட்டது என்று நிரூபிக்காக நாங்கள் அதை சமர்ப்பித்திருக்கிறோம் ஆனால் இன்று சாட்சியாக வர வேண்டும் என்பதனால் நான் இங்கே சாட்சி வந்தேன் என்னோட நோக்கம் என்னவென்றால் யாருக்கும் தண்டனை பெற்று தருவது அல்ல எனது நோக்கம் எனது நோக்கம் அவர்களை மன்னிப்பது கூட எனக்கு உகந்தது தான் ஆனால் போல பதிவுகள் பெண்களை இழிவுபடுத்தும் பதிவுகள் அரசியலுக்கு வரும் பெண்களுக்கு மிகுந்த அவநம்பிக்கை ஏற்படுத்தும் அவர்கள் குடும்பங்களை சார்ந்தவர்களுக்கு தலைகுனிய வைக்கும் வருங்காலத்தில் அரசியலில் பெண்கள் ஈடுபடுவதற்கு தடுக்கும் மிக மிக மோசமான வார்த்தைகளை இனிமேல் யாரும் முகநூலில் பதிவு செய்ய வேண்டாம் அது தவறு அப்படி பதிவு செய்தால் இப்படி வழக்காடு மன்றத்திற்கு வருவதற்கு முன்னாலேயே அக்கட்சியின் தலைவர்கள் அவர்களுக்கு கண்டனத்தை தெரிவித்து அதை நீக்க சொல்ல வேண்டும் இல்லை என்றால் வருங்காலத்தில் பெண் தலைவர்களை மட்டுமல்ல எந்த தலைவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அரசியலில் ஈடுபட்டிருப்பவர்கள் மட்டுமல்ல பெண்கள் எங்கேயும் இழிவுபடுத்தக்கூடாது அப்படி இழிவுபடுத்தப்பட்டால் எனது போராட்டம் கடுமையாக தொடரும் என்பதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் இது கண்டிக்கத்தக்கது வன்மையாக முகநூலில் வர வர மிக அசிங்கமான வார்த்தைகளை எழுதுகிறார்கள் எதிர்கட்சி என்று பார்க்காமல் கட்சி போல் நடத்துகிறார்கள் மிக மனவேதனையாக இருக்கிறது குறிப்பாக ஆண் தலைவர்களை விட பெண் தலைவர்களை எழுதுவது மிக மிக மோசமான பார்வையினால் எழுதப்படுகிறது ஆக இந்த பார்வை இருக்கக்கூடாது இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இனிமேல் அரசியல் கட்சி தலைவர்கள் தங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் இப்படி பதிவிட்டால் என்ன எவ்வளவோ பதிவு செய்திருக்கிறார்கள் ஒரு அரசியல் அரசியல் கட்சி கட்சி தலைவர் தலைவர் கூட கூட ஒரு ஒரு எதிர்கட்சி பெண் தலைவரை இப்படி பதிவு செய்யாதீர்கள் என்று சொன்னதான் நான் கேள்விப்பட்டதே இல்லை இன்னைக்கு கூட இருநூறு வேற உடன் பிறந்தவர்கள் அப்படிதான் எழுதி சகோதரர்கள் அப்படிதான் எழுதி கொண்டிருக்கிறாங்க முகநூல எடுத்து பார்த்தா தெரியும் ஆனா அதையெல்லாம் தாண்டி நான் வந்துடுறேன் எனக்காக இந்த வழக்காடு மன்றத்தில் நான் வரவே இல்லை நான் இதையெல்லாம் தாண்டியவள் இதெல்லாம் எதிர்த்தவள் எதிர்பார்த்தவளும் கூட மற்ற பெண்களை இழிவுபடுத்த வந்தேன் பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் பெண்களுக்கு ஏதாவது துன்பமோ இழிவோ ஏற்பட்டால் நாங்கள் முன்னேன்றிருந்து போராடுவோம் என்பதை நான் வந்தேன் எவிடன்ஸ் தெரியப்படுத்துவதாட்சியா கேட்டாங்க நான் என்னென்ன பதிவுகளை நான் சொல்லியிருக்கேன் மறுபடியும் நான் சொல்றேன் யாருக்கும் தண்டனை கொடுப்பது நோக்கம் நோக்கம் யாரும் தவறு செய்யக்கூடாது என்பது தமிழகத்தை பொறுத்த மட்டும் பெண்களுக்கு முற்றிலுமாக முகநூலிலும் பாதுகாப்பற்ற தன்மை இணையதளத்திலும் தன்மை தரையிலும் பாதுகாப்பற்ற தன்மை தான் இருக்கிறது பல்கலைக்கழகங்களிலும் பாதுகாப்பற்ற தன்மை பெண்களை பற்றி எழுதுவது இழிவாக எழுதுவது அதிகரித்திருக்கிறது இழிவாக நடத்துவது அதிகரித்திருக்கிறது பாலியல் குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது இவையெல்லாம் தயவு செய்து கட்டுப்படுத்தப்பட வேண்டும் இன்னைக்கு விளம்பர அரசாக இருக்கிறதே தவிர பெண்களுக்கு பாதுகாப்பற்ற தன்மை இருக்கிறது என்பதை நான் இங்கே வலியுறுத்துகிறேன் மிக வேதனையோடு வலியுறுத்துகிறேன் இந்த கட்சியை சார்ந்த சகோதரர் கூட அவர்கள் கட்சி தலைவர்கள் இனிமேல் தலைவர்களையும் சரி பெண்களை இழிவாக பதிவிடக்கூடாது என்பதை வலியுறுத்த வேண்டும் என்பதும் மிக மிக அசிங்காசிங்கமா இன்னைக்கு கூட அப்படிதான் பதிவிடுறாங்க இந்த வழக்கிற்கு நான் வருகிறேன் என்று பதிவு போட்டு ஆமானி பெரிய இவளான்னு பதிவு போடுறாங்க எதுக்கு இந்த வழக்கிற்கு வருகிறேனோ அதை எதிர்த்து எழுதும்போது போது மோசமா எழுதுறாங்க இதை நீங்க என்ன சொல்றது சூடு போட்டா கூட திருந்தலன்னா நம்ம என்ன சொல்றது தயவு செய்து இதை நீங்கள் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சற்று சிந்திக்க வேண்டும் என்பது எனது கருத்து